காலை 8 மணி முதல் ஓட்டு எண்ணிக்கை தொடங்கிய தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் விறுவிறுப்பாக ஓட்டு எண்ணிக்கையின் முன்னிலை நிலவரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. தபால் ஓட்டுகள் மூலமாக பாஜக முன்னிலை அடைந்தாலும் தொடர்ச்சியாக தமிழகம் மட்டுமல்ல 29 மாநிலங்களிலும் தற்பொழுது கள நிலவரம் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மத்தியில் மீண்டும் பாஜகவா அல்லது மீண்டும் என்டிஏ கூட்டணி மூலமாக பாஜக ஆட்சி அமைக்க தவறிவிட்டால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அடுத்த பிரதமர் யார் என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. 275 தொகுதிகளுக்கு மேல் யார் வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் மத்தியில் ஆட்சியே அமைக்கலாம் என்ற தேர்தல் மூலமாக வெளியிடப்படக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் வீடியோ மூலமாக நாம் பதிவு செய்து வருகிறோம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுக மிக மோசமான நிலைமையில்தான் உள்ளது. பாஜக கோவையில் முன்னிலை பெற்று வரக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த மக்களவை தேர்தல் நிச்சயமாக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாத கருத்து கணிப்புகளின் முடிவேதான் தற்பொழுது வரை காலை 11:30 மணி நிலவரம் வெளியாகியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தற்பொழுது வரை அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியே தழுவியுள்ளது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இதுபோன்ற நிகழ்வுகள் அடுத்த ஐந்தாவது சுற்று ஆறாவது சுற்றில் ஒரு இடங்களை கூட முன்னிலை வகிக்காத நிலை அதிமுகவிற்கு ஏற்பட்டால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் பொதுச் செயலாளராக பதவி ஏற்பதற்கு தகுதியே கிடையாது என்ற தகவல்களும் இணையதளங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஓட்டு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நிலையில் பல குளறுபடிகள் நடப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டேதான் இருக்கிறது. இதில் திராவிட முன்னேற்ற கழகம் 39 தொகுதிகளில் 38 தொகுதிகள் வரை முன்னிலை அடைந்து வரக்கூடிய நிலையில் பாஜக 2 இடங்களில் முன்னிலை பெற்று வருகிறது. அடுத்து ஒரு மணி நேர நிகழ்வுகள் என்ன நடக்கப் போகிறது என்பதை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.